கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்? இந்த ராகு கேது பயிற்சி, அடுத்ததாக குரு பயிற்சி, இந்த செவ்வாய் பயிற்சி, அடுத்தடுத்து சில விஷயங்கள்லாம் இருக்கு. அப்போ இந்த கும்பராசிக்கு எனக்கு நேரம் நல்லா இருக்கா, எனக்கு அடுத்து சில விஷயங்கள்லாம் சரியா வருமா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு கேள்விகள் இருக்கும். இதுல சில பேருக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டா, கும்பராசிக்கு ஜென்ம சனி விட்டுதா இல்லையா, போச்சா இல்லையா, போச்சா போகலையா, அது ஒரு பெரிய ஒரு சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்கு. சில பேர் ஜென்ம சனி விலகிடுச்சு, நீ நல்லா இருப்பேன்னு சொல்றாங்க சாமி. சில பேர் இல்லை விலகலை அப்படின்னு சொல்றாங்க. நான் எதை தான் நம்புறது அப்படின்னு சொன்னா, நீங்க ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்பதான் சனி பயிற்சி. இன்னும் உங்களுக்கு ஜென்ம சனி விலகலை, சனியோட இப்ப ராகுவும் சேர்ந்திருக்கு. உடல்நிலை பாதிப்பு, மன உடல் சோர்வும் உண்டு, மன சோர்வும் உண்டு, ரெண்டுமே உங்க கும்பராசிக்கு உண்டு. சதய நட்சத்திரம் கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி. இதுல அதிகமா கஷ்டப்படக்கூடியவர்கள் யார் யாருன்னு கேட்டா, சதய நட்சத்திர கும்பராசியும் அவிட்ட நட்சத்திர கும்பராசிக்கும் பயங்கர கஷ்டங்கள் உண்டு. திருமணம் தாமதம், எல்லா விஷயத்துக்குமே நிறைய இன்னைக்கும் பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். நிறைய கும்பராசிக்காரர் நஷ்டப்பட்டுட்டாங்க. இன்னைக்கு கும்பராசிக்காரர் இன்னைக்கும் சிரமமாக தான் இருக்கு. இன்னும் இவங்களுக்கு நிவர்த்தி ஆகலை. கண்ட சனி நடந்தது, அஷ்டம சனி நடக்குது, இப்போ சனியோட ராகு இன்னும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மூணு எட்டு மாதம் இருக்குது. இந்த எட்டு மாத காலம் போச்சு அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மன நிறைவு கொடுக்கறது இந்த குரு பயிற்சி. கும்பம், மீனம், மேஷ, ரிஷபம், மிதுனம், இந்த குரு பயிற்சி கொஞ்சம் மன மன நிறைவை கொடுக்கறது அப்படின்னு சொல்லலாம். இந்த மன நிறைவு அப்படிங்கிறது ஒரு இப்போ திரும்ப குரு வந்து பின்னோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, திரும்ப ரிஷபத்துக்கு வந்துட்டு திரும்ப மிதுனத்துக்கு போயிடுவார். அந்த ரிஷபத்துக்கு வரக்கூடிய ஒரு மாதம் கொஞ்சம் ஆட்டி படைச்சிரும். அதனால் கொஞ்சம் கும்பராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, ஜென்ம ராசியிலேயே ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால நாளொரு ஒன்றும் பொழுதொரு மீனி, அதாவது உடல்நிலை பாதிப்பு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏதாவது ஒரு பாதிப்புகள், ஏதாவது ஒரு விஷயங்கள், விபத்து, ஏதாவது ஒரு பிரச்சனை, குழந்தைகளுக்கு பிரச்சனை, சீறி சீறி அழறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். தொழில் விஷயத்தில் நிறைய நஷ்டங்களும் நிறைய சில பண ஏமாற்றங்களும் நிறையா வரும். கும்பராசி பொறுத்து கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் அடைப்பாங்க, ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் அடைப்பாங்க. அந்த மாதிரி இப்போ ஏதாவது ஒரு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், நான் ஒரு தனியார் உத்தியோகத்தில் இருக்கேன், ஒரு ஐடியில் வேலை பார்க்குறேன், ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன்னு, they will get ஒரு five to six credit cards. ஒரு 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 கார்டு வாங்கி ஒரு ஒரு கார்டு கடன் அடைக்கிறது, இப்படியே சுற்றி சுற்றி. ஆனால் அந்த கடன் அதிகபட்சிட்டு தான் போகிறதே தவிர அந்த கடன் அடையிற மாதிரி இல்லை. தினசரி வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட அன்றாடம் இந்த க வட்டிக்கு பணம் வாங்குறாங்களே, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கி எந்த சொந்த தொழில் செய்தாலுமே அதில் நிறைய நஷ்டங்களை எதிர்நோக்கி போயின்னு இருக்காங்க.